செல்லும் பாலான சிலர் தாக்கி விட்டு மாத சிலர் தாக்கிவிட்டு மாதகர் சிலர் தாக்கிவிட்டு

நீதி சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி எங்கே போனிருக்கிறது குடியை ஒளிய அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் কিন্তু বৰ ন ஊரே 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 பத்தி ஊரே வந்து இருக்கு சார் ஊரே இருக்கு அப்பாயிண்ட் ஒருத்தர் வந்து சார் ஒருத்தர் வந்து ஏதோ இருக்கு ஒருத்தர் வந்து ஏதோ இருக்கு பெரிய பெரிய பண்ணை இருக்கு நடவடிக்கை நடவடிக்கை இந்த கலைக்காது நினைக்கிறோம் தேசிய சமூக நிதி கட்சி சார்பாக இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்களுடைய தேசிய சமூக நிதி காக்கப்பட வேணும் தொழில் செய்கிற சமுதாயத்துக்கெல்லாம் இது போன்ற வன்முறைகள் நடக்க கூடாது ஜாதிய கொடுமைகள் நடக்க சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம் காவல்துறையிட்ட முறைப்படி நாங்க வந்து பர்மிஷன் கேட்டிருந்தோம் காவல்துறை வந்து அதை நிராகரிச்சுட்டாங்க தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இது போன்ற ஜாதிய வன்முறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது இதுல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த வண்ண சமுதாயம் அதே போல பார்ப சமுதாயம் அதே போல ஆசாரி சமுதாயம் போன்ற பல தொழில் செய்கிற சமுதாயங்களுக்கு அந்தந்த ஊர்களில் அவங்க குடி செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவது இது அறவே அரசு ஒழிக்க வேண்டும் இது தொண்டு தட்டு இந்த கிராமங்கள்ல வர்றது வந்து அரசு கண்டுகொள்ளவில்லை இப்ப இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய படிப்பு அதோடைய வளர்ச்சி முற்றிலுமா கெடுது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் பக்கத்துல மதியானவாழ் விழிப்புன்னு சொல்லி ஒரு ஊரு அந்த ஊர்ல கந்தசாமியுடைய மகன் வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு அந்த கோயிலுக்குள்ள அந்த இடத்துல இருக்கிற குளத்துல கூடாதுங்கிறது அவருடைய தீண்டாமை ஜாதிய தீண்டாமை காட்டுது அந்த சிறு வயது பள்ளிகளுக்கு போடக்கூடிய அந்த மாணவனுடைய அன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்னவாயிருக்கும் இதை கேட்ட அந்த ஊர் மக்கள் அவங்க தாயை தகப்பனையும் அடித்து கண்டிச்சு அந்த ஊர்களை கட்டாயம் செய்யணுங்கிறத நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க இதை எதிர்த்தா அந்த ஊர்களை இருக்கக்கூடாது அவங்கள வந்து எரிச்சு கொண்டுடுவான்னு சொல்றாங்க பாதுகாப்பற்ற தன்மை இந்த மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளல அதுக்கான இந்த ஆர்ப்பாட்டம் எங்க கட்சி சார்பாக நடத்திட்டு இருக்கோம் எந்த ஊருக்கு போல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த இடத்துல தொடர்ந்து எங்களுடைய சமூகநீதி காக்கப்பட வேண்டும் தொடர்ந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்